என்ன வாழ்க்கைனே தெரியலையே, ஒவ்வொரு பக்கமா ரவுண்டு கட்டி அடிக்காங்க. அடிச்சு பரண்டு இங்க இருந்து கிளம்பி போனோம் பார்த்துக்கோங்க. போன ஸ்பீட்ல திரும்பி வந்துட்டோம்ல. போன அன்னைக்கு இவருக்கு உடம்பு சரியில்லாம படுத்துட்டாரு. என்னன்னா முதுகுல வந்து பெயின் ஏதோ வந்து டிஸ்க் அப்படின்னு நகன்றுச்சான். அப்படியே படுத்த படுக்கை ஆயிட்டாரு. எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. நான் வேற ஒரு அமேசான் காட்டுக்குள்ள போய் வீடு பார்த்துட்டேன். சுத்தமா அங்க இருந்து எங்கேயும் போக முடியல, ஒரு கடைக்கு போக முடியல, ஒரு பால் வாங்க முடியல. நான் எல்லாமே இன்ஸ்டாமார்ட்ல ஆர்டர் பண்ணி வாங்க முடியுமா? ஒரு கேப் புக் பண்ணா வரமாட்டேன்ட்டு ஆட்டோக்காரங்க அலறாங்க அந்த இடத்துக்கு வர்றதுக்கு. ஏன்னா ரோடு சரியில்லை, ரொம்ப மோசமா இருந்துச்சு. நான் சரி தனிமையா போய் இருந்துருவோம், நிம்மதியா இருக்கும் அப்படின்னு நம்ம வீட்டுலதான் ஆட்டோ இருக்கே அப்படிங்கிற தைரியத்துல போனேன். ஆட்டோ இருந்து எதுக்கு, ஆட்டோக்காரர் தான் முடியாம படுத்துட்டாரே. என்ன செய்யனே தெரியல. இந்த பிரௌனி வேற போய் நாலு அஞ்சு நாள் தான் அங்க இருந்திருப்பேன். அஞ்சு நாளும் வாசல்லே பார்த்துட்டு நிக்கான், அலறான். ஆட்டோல ஏறி உட்காந்துக்கிட்டு தான் அங்க கூட்டு போங்கடா என்னைய அப்படின்னு நிக்காம பாத்துக்கோங்க ஒத்த கால்ல. எனக்கு ஒண்ணுமே விட மாட்டேங்குது, தூங்கவே மாட்டேன்ட்டான். ஒரு இடத்துல தூங்க மாட்டேக்கான், சாப்பிடவும் மாட்டேன்ட்டான். ரொம்ப கெஞ்சினோம் பிஸ்கட் சாப்பிடு பாலை குடின்னு சொல்லி. இவன் வேற ஒரு பக்கம் கிடந்து கதறான், அவர் வேற முடியாம போயிட்டாரு. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போய் காமிச்சானா ஸ்கேன்லாம் பண்ணிட்டு ரொம்ப பெட் ரெஸ்ட்லேயே இருக்க வேண்டியது இருக்கும் பார்த்துக்கோங்க. நீங்க கம்ப்ளீட் ரெஸ்ட் எடுத்தாதான் சரி வரும், மற்றபடி சரி வராது. வேற மாத்திரை கொடுக்கறத கொடுக்க, இல்லைன்னா நீங்க சர்ஜரி தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஐயையோ பயந்தே போனேன். அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு வந்த இடத்துல எங்க ஊர்ல வேற கோயில் கூட இருந்துச்சா, அப்படியே நம்ம வீடு முன்னாடி வீடும் கிடக்கு பின்னாடியும் வீடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. வந்து எங்க மைனி எல்லாரும் ஊர்ல இருந்து வந்திருந்தாங்க. அந்த டைம்ல இங்க இருந்தா ரெஸ்ட் எடுப்பாரு ஒரு பத்து நாளைக்கு சொன்ன பேச்சு கட்டுட்டு. ஆனா அவர் எந்திக்கிற மாதிரிலாம் இல்ல, கட்டிலே தான் இருக்க மாதிரி இருந்துச்சு. அப்பப்போ ரெஸ்ட் ரூம் மட்டும் எந்திரிச்சு போற மாதிரி எந்திரிச்சிட்டாரு, வெளியே எங்கேயுமே எந்திரிச்சு போக முடியல. அந்த மாதிரி ஆயிப்போச்சு நிலைமை. இப்படிலாம் ஆயிட்டு கதை. அப்புறம் எங்க போவ, கோவில் கொடைக்கு இங்க வரக்கூடாதுன்னு கோவத்துல போனேன். கடைசியில பார்த்தா கோவில் கொடை ஃபுல்லா இங்கே தான் உட்கார்ற மாதிரி ஆயிட்டு சாமியும் போய் கும்பிட்டுட்டு வந்தேன். உங்களுக்கு எல்லாம் கோவில் கொடை வீடியோ போட்டிருப்பேன், அப்ப தெரியும். நல்லா வந்து நான் வித விதமா கிளம்ப முடியல என்னையால. காரணம்னா இதுதான், ஒரே ஹாஸ்பிட்டல் வீடு நலையிறதுனால எனக்கு ஒன்றும் சொல்லவும் முடியல. சரி நான் எப்பவுமே மேக்சிமம் வந்து சொல்லவே மாட்டேன் வெளியே துக்கத்தெல்லாம். என்னன்னா வீடு மாத்திட்டு பாத்தீங்களா, மறுபடியும் இங்க முன்னாடி இங்க வந்து உட்காந்தாச்சு. முன்னாடி இருக்கிற வீட்டுக்கு வந்து அங்க இனிமே இருக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. ஆனா பின்னாடி வீட்டுக்கே போகல. பின்னாடி வீட்டுலதான் பொருளெல்லாம் இறக்கி வச்சிருந்தோம் நாங்க இருந்த வீட்டுல. இப்ப அங்க போகல, முன்னாடி இருக்க வீட்டுல வந்து உட்காந்தாச்சு. அங்கேயே உட்காந்துட்டு அங்கேயும் இங்கேயுமா அடுப்பை வச்சு வீடியோ போட முடியல. சரியான வீடியோ எடுத்து எனக்கு காமிக்க முடியல. ஏதோ இன்னைக்கு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இந்த அடை பாயசத்துக்கு ரெடி பண்ணி போட்டேன். சரி போட்டுட்டு உங்கள்கிட்ட இந்த கதையெல்லாம் சொல்லிட்டு போவோம், நம்ம வேற வீடு காலி பண்ணிட்டோம்னு சொல்லிட்டுமே இவங்க எல்லாரும் அப்படி நினைச்சிட்டு இருப்பாங்களேன்னு சொல்லி தான் அந்த வீடியோ கஷ்டப்பட்டு எடிட் பண்ணி வச்சிருந்தேன். இன்னைக்குதான் எனக்கு வாய்ஸ் கொடுக்க டைம் கிடைச்சிது. சரி உங்க எல்லார்ட்டையும் சொல்லியிருந்தேன். வேற என்ன பண்ணேன், போன ஸ்பீடு தான் அடிச்சு பரன்னு வந்துட்டோம்ல. அதாவது காலை வைக்க இடம்லாம் கண்ணி வெடியா இருந்தா நான் என்ன செய்ய சொல்லுங்க நீங்களே. இந்த லாஸ்ட்ல நாங்க இருந்த வீடை கெட்டோம்னு கூட இந்த வீட்டுல தான் இருந்தோம். ஆஹ் ஒரு சில பல காரணங்களால அந்த வீடை வந்து விற்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. வேற யாருக்கும் கொடுக்கல, எங்க வீட்டுக்காரரோட அக்காவுக்கு தான் கொடுத்துருந்தோம் வீடை. அப்படி இங்கேயே இருக்கிறோம். நீங்க இரில, நான் மெட்ராஸ்ல இருந்து வர நாளாகும், அது வரைக்கும் இங்க இரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி அதனால இங்கே இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில மத்தியானம் அப்படின்னு ரொட்டீன் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ நார்மலாவும் ஆயிட்டாரு. இந்த வீட்டுக்கு வந்து கோவில் கொடையோடய அவர் எந்திரிச்சு சரியாயிட்டாரு. ஏன்னா ஸ்கூல் ட்ரிப்லாம் போனாதான் நம்ம கதை நடக்கும், ஆட்டோ ஓட்டினா தானே நம்ம சாப்பிட முடியும், வேற என்ன செய்ய. அதனால அந்த கதை ஓடிக்கிட்டு இருக்கு.
அப்படியே அவரை பார்க்க வந்தவங்களாம் வாங்கிட்டு வந்த பழத்தெல்லாம் நம்ம ரெண்டு ரெண்டா உரிச்சு பிள்ளைகளும் நானும் சாப்பிட்டுட்டு கிடக்கோம். வேற என்ன செய்ய, காஞ்சு போகுது. அவர்கிட்ட கொடுத்தா இப்ப வேண்டாம் அப்ப வேண்டாங்காரு. அதை ஏன் வம்பா போகணும்னு சொல்லி நம்மளே போட்டு ஜூஸை போட்டு குடிச்சிட்டு கிடக்கும். என்ன பண்ண, காலையில ரொட்டின்னு ஆரம்பிச்சாச்சு. மறுபடியும் எல்லா வேலையும் செய்வோம். கொஞ்ச நாளைக்கு இது மறுபடியும் பழக புதுசா இருக்கும். பிள்ளைங்களுக்கு தான் புதுசு. நான் கல்யாணம் முடிஞ்சு வந்ததே இந்த வீடு தானே, அதனால எனக்கு பெரிய பெருசா தெரியாது வித்தியாசம்லாம். அப்புறம் இந்த பிரௌனி இருக்கான் பாருங்க, இங்க வந்து நிம்மதியா தூங்குதானே, நல்லா ஜாலியா. அவனுக்கு நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கான், இதுதான் நம்ம ஊரு, இதுதான் நம்ம வீடு. என்னன்னா அவன் பிறந்து வளர்ந்ததே இந்த இடம் தானே. எவ்வளவு அழகா சொகுசா தூங்குதாங்க பாத்தீங்களா. இந்த ஊருக்கு வந்தோடனே அவன் சரியான கல்ல பய பாத்துக்கோங்க. சரி என்ன செய்ய, இனிமே இந்த ஊர்ல இந்த வீட்டுல இருந்து தான் வீடியோ போடுவேன். நம்மள இந்த வீடும் விடாது ஊரும் விடாது போல இருக்கு.